கோயிலுக்கு போயிட்டா நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரணும், வேற வீட்டுக்கு போயிட்டா புண்ணியம் அந்த வீட்டுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நமக்கான அந்த யோகங்களை ஈர்த்து வார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு தெய்வ சன்னிதானங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. வான மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நன்மையான அதிர்ஷ்டகரமான கதிர்வீச்சுக்களை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கோபுர கலசத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. கோபுர கலசம் வழியாக மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களுக்கு இந்த மாதிரியான நன்மையான கதிர்வீச்சுக்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த நன்மையான கதிர்வீச்சுக்களுக்கு உண்டான மந்திர ஒளிகள் வந்து எழுப்பப்படுகிற அந்த தெய்வ சன்னிதானத்தில் வந்து ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் நம்ம சாமி கும்பிடும் பொழுது.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K.Ram sir அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். எல்லாருமே வந்து பண்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்க சொல்றது கோயிலுக்கு போயிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரணும், வேற வீட்டுக்கு போயிட்டா புண்ணியம் அந்த வீட்டுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
பொதுவாகவே எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் எந்த ஒரு திருத்தலமாக இருந்தாலும் அந்த தெய்வ சன்னதிக்கு போயிட்டு நம்ம திரும்பி வரும் பொழுது எதனால் நேராக வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் வேறு இடங்களுக்கு போங்க அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தெய்வ சன்னதிகளில் 6 கால பூஜைகள் செய்யப்படுகிற ஆன்மீக சன்னதியில் வந்து 6 காலமும் மந்திர ஒளிகள் ஒழிக்கப்படுகிற அந்த தெய்வ சன்னதியில் வந்து நம்மையை மீறி ஒரு மிகப்பெரிய ஆகர்ஷண சக்தி இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நான் நம்ம நிகழ்ச்சியில் நிறைய முறை சொல்லியிருக்கிறோம், இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லோருக்குமே யோகம் இருக்குது, எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த யோகம் அப்படிங்கிறது பீரோவுக்குள்ள, கஜானாவுக்குள்ள, கைப்பைக்குள்ள கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில், அதாவது வீசுகிற காற்றுல, பெய்கிற மழையில், அடிக்கிற வெயில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நமக்கான அந்த யோகங்களை ஈர்த்து வார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு தெய்வ சன்னிதானங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது வான மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நன்மையான அதிர்ஷ்டகரமான கதிர்வீச்சுக்களை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கோபுர கலசத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. கோபுர கலசம் வழியாக மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களுக்கு இந்த மாதிரியான நன்மையான கதிர்வீச்சுக்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த நன்மையான கதிர்வீச்சுக்களுக்கு உண்டான மந்திர ஒளிகள் வந்து எழுப்பப்படுகிற அந்த தெய்வ சன்னிதானத்தில் வந்து ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் நம்ம சாமி கும்பிடும் பொழுது நமக்கான ஒரு ஆகர்ஷண சக்தி நம்ம உடம்புக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
அந்த மாதிரி உடம்புல பட்ட அந்த ஆகர்ஷண சக்தியை வந்து நம்ம நேராக வீட்டுக்கு போகும் பொழுது அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம வீடு முழுவதும் பரப்பப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக ஒரு ஊதுபத்தி அல்லது சாதாரணமாக ஒரு கற்பூரம் ஏற்றும் பொழுது அது வாசனையை கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி தெய்வ சன்னதிக்கு சென்று வரும் பொழுது அந்த தெய்வ சன்னதியில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஆகரண சக்தி அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எவ்வளவு நேரம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 1 மணி நேரம் 42 நிமிஷம் வரைக்கும் நம்ம உடம்புல அந்த தெய்வம் சார்ந்த ஆகர்ஷண, நமக்குன்னு நன்மை அளிக்கக்கூடிய ஆகர்ஷண சக்தி என்று சொல்லக்கூடிய கதிர்வீச்சுக்கள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த 1.75 மணி நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊதுபத்தி ஏற்றுனா ஒரு மணி நேரம் அல்லது மதியத்து வரைக்கும் அந்த வீடு முழுவதும் வாசமாக இருக்கு இல்லையா, ஒரு வாசனையாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆன்மீக சன்னதியிலிருந்து வரக்கூடிய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆகர்ஷண சக்தி, அந்த நன்மையான விஷயங்கள் வந்து உங்களுடைய இல்லம் முழுவதும் பரவி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதற்காக நேராக வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா உங்களுடைய உள்ளம் தூய்மையாச்சு அப்படிங்கிறத விட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இல்லம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தூய்மையாக இருக்கும். கஷ்டப்பட்டு காசு கொடுத்து கணபதி ஹோமம் பண்ணணும் அல்லது வேறு வகையான பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத விட அதை விட அதிகமான நன்மைகள் இந்த கோயிலிருந்து நேராக வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், ஸோ கோயிலுக்கு போயிட்டா நேராக ஏன் வீட்டுக்கு வரணும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்தது. அதுக்கான பதில் இன்னைக்கு கிடச்சிருக்கோம்னு நம்புகிறோம். நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.